வேலும் மயிலும் துணை. வள்ளி தெய்வானை நாயகனுக்கு அரோகரா. ஒரு செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இதை பண்ணிடுங்க. ஒரு சின்ன சிவப்பு துணி எடுத்து மூன்று ஒரு ரூபா காயின் அல்லது ஒன்பது ஒரு ரூபா காயினை அது உள்ளே வச்சுக்கிறோங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் குங்குமம் போட்டு அதை நல்லா கட்டி வச்சுக்கிறோங்க. அதுக்கு செவ்வரளி ஒரு வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் வைத்து வெற்றிலை பாக்கு அதோடு சேர்த்து வச்சு நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே பண்ணிடுங்க. நீங்கள் காலையில் கட்டி வச்ச அந்த சிவப்பு துணியை எடுத்துக்கிட்டு இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே அருகில் உள்ள உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு, வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு சென்று மூன்று முறை வலம் வந்து நீங்கள் வந்து நினை பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. சிறிது நேரம் கொஞ்சம் அமர்ந்துட்டு அந்த அந்த காயினை கொண்டு போய் அந்த உண்டியலில் சேர்த்துட்டு நீங்கள் வந்துடுங்க. நீங்கள் நினச்சதை முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். வள்ளி தெய்வானை நாயகனுக்கு அரோகரா.